அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, மஞ்சட்டியில் அரைச்சி வச்ச மீன் குழம்பு. நல்லா மணக்க மணக்க வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மீன் குழம்புக்கான மசாலா தாங்க இப்போ தயார் பண்ண போகிறோம். ஒரு மஞ்சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பூண்டு, முழு பூண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நான் முழுசாக அப்படியே உரித்து நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். ஜஸ்ட்டு வதங்கினா போதும் இந்த அளவுக்கு. இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா அதையும் வதக்கிக்கோங்க. இல்லை ஒரு முழு தக்காளி, பெரிய தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும், இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கேன் நான். சேர்த்து வதக்கையில் சீக்கிரம் நமக்கு தக்காளி வந்து மசிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் கம்ப்ளீட்டாக ஆற விட்டு நான் சேர்த்துருக்கேன். கம்ப்ளீட்டாக ஆற விட்டு ஜாரில் மாற்றிக்கங்க. இதில் ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதே மஞ்சட்டியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தாங்க சேர்க்குறேன், நல்லா வாசமாக இருக்கணுங்கிறதுக்காக. இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இதுலேயே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால இன்னும் டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. நல்லா வதங்கட்டும். ஜஸ்ட்டு வதங்கினா போதும். இதில் காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம், நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துடலாம். ஆல்ரெடி இது நம்ம நல்லா வதக்கின வெங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சனால ரொம்ப வந்து நம்ம எண்ணெயில் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மசாலா அரைச்ச சாறுலேயே நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துட்டேன். இப்போ லைட்டாக கொதி வரட்டும். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியும் நம்ம சேர்த்துடலாம். இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தாங்க நான் சேர்க்குறேன். சேர்த்து மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும், கொதி வரட்டும். அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதில் ஃப்ரெஷ்ஷாக உள்ள 5 பீஸ் மாங்காய் சேர்த்துருக்கேன். நான் நகர மீன் தாங்க எடுத்திருக்கேன். நல்லா பொடி மீன். இப்படி நம்ம குழம்பு இந்த குழம்புல சேர்க்கையில் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதை சேர்த்து லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது 400 கிராம் இருக்கும்.
இப்போ வந்து நான் 2 நிமிஷம் கொதிக்க விட்டேன். நான் ரொம்ப கிடையாது, ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான். இதுக்கு மேலே கொஞ்சம் மல்லித்தழை, ஏன்னா இந்த மண்பானை வந்து ஆல்ரெடி சூடாகவே இருக்கும், அதுலேயே நமக்கு குக் ஆயிரும். பொடி மீனுங்கிறனால ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க அரைச்சி வச்ச மீன் குழம்பு, அதுவும் மண்சட்டியில் சுட சுட சோறில் நீங்கள் பெரட்டி சாப்பிடையில அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.